நண்பா, IPC Section பதிமூணு ஒரு சாதாரண செக்ஷன் அல்ல. இது ஒரு கோஸ்ட் செக்ஷன், பேய் பிரிவு. ஏன்னா இந்த செக்ஷன் இப்ப நம்ம சட்ட புத்தகத்துல உயிரோட இல்ல, இது செத்து போச்சு. இந்திய சட்ட புத்தகத்துல ஐபிசில மொத்தம் ஐநூற்றி பதினொன்னு பிரிவுகள் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா நீங்க என்னைக்காவது செக்ஷன் பதிமூணு தேடி பார்த்திருக்கீங்களா? நீங்க தேடினா அது கிடைக்காது. ஏன்? அந்த பதிமூணாம் நம்பர் செக்ஷனுக்கு என்னாச்சு? அதை யாராவது கடத்திட்டாங்களா, இல்ல கொலை பண்ணிட்டாங்களா? வரலாற்றுல புதைக்கப்பட்ட அந்த ரகசியத்தை தோண்டி எடுக்க போறோம். Welcome to Sattam and Vinoth. I P C சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதுல மெக்காலே பிரபு எழுதினப்போ இந்தியா பிரிட்டிஷ் ராணியோட கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. அப்போ இந்திய சட்டத்துல குவீன், ராணிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்ல ஒரு செக்ஷன் தேவைப்பட்டுச்சு. அதுதான் இந்த ஐபிசி செக்ஷன் பதிமூணு. என்ன இருந்துச்சு இந்த செக்ஷன்ல? குவீன்கிற வார்த்தை இங்கிலாந்து மகாராணியை குறிக்கும் அப்படின்னு எழுதப்பட்டிருந்துச்சு. அதாவது நம்ம சட்டம் நம்ம மக்களை விட அந்த ராணிக்கு தான் விசுவாசமா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு சுதந்திரம் கிடைச்சது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் சட்டத்துல சின்ன குழப்பம் இருந்துச்சு. ஆனா என்னைக்கு இந்தியா ரிபப்ளிக், குடியரசு நாடா மாறுச்சோ, அன்னைக்கு நமக்கு ராணி தேவைப்படல. மக்களாட்சி மலர்ந்தது. என்ன நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அடாப்டேஷன் ஆஃப் லாஸ் ஆர்டர் அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுச்சு. அதன்படி இந்திய இறையாண்மைக்கு எதிரா இருக்கிற விஷயங்களை தூக்கினாங்க. அப்போ பலி கொடுக்கப்பட்ட மொத ஆடு இந்த செக்ஷன் பதிமூணு. இப்போ நீங்க லேட்டஸ்ட் ஐபிசி புக்கை திறந்து பார்த்தா செக்ஷன் பன்னெண்டு இருக்கும், அடுத்த செக்ஷன் பதினாலு இருக்கும். நடுவுல செக்ஷன் பதிமூணு ரீபீல்டு, நீக்கப்பட்டது அப்படின்னு மட்டும்தான் இருக்கும். ஒரு காலத்துல இந்தியாவையே ஆட்டி படைச்ச ராணிங்கிற வார்த்தை இன்னைக்கு வெறும் எழுத்தா கூட சட்டத்துல இல்ல. இதுதான் ஜனநாயகத்தோட பவர். பார்த்தீங்களா நண்பர்களே, பதிமூணுங்கிற நம்பர் ராசிக்காக நீக்கப்படல, நம்ம நாட்டோட கெத்துக்காக நீக்கப்பட்டது. ராணி போனாதான் குடிமகன் ராஜா ஆக முடியும்னு பத்தொன்பது ஐம்பதுல ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி காணாம போன சட்டங்கள், புதுசா வந்த சட்டங்களை எல்லாத்தையும் அலசி ஆராய நம்ம சட்டம் அண்ட் வினோத் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சரி, ராணி போயிட்டாங்க, அடுத்து யாரு? அரசாங்கம்னா யாரு? ஒரு கலெக்டரா, போலீஸா, இல்ல கவர்மெண்ட் ஆபீஸ்ல டீ கொடுக்கற பியூனா? ஐபிசி செக்ஷன் பதினாலுல செர்வெண்ட் ஆஃப் கவர்மெண்ட், அதாவது அரசு ஊழியர்னா யாருன்னு சட்டம் ஒரு பயங்கரமான டெஃபினேஷன் வச்சிருக்கு. அதுல ஒரு ட்விஸ்டும் இருக்கு. அத அடுத்த வீடியோல கிழிக்கின்னு கிழிக்கலாம். அது வரைக்கும் சட்டத்தை அறிவோம், சமுதாயத்தை காப்போம். பாய்.